என்னடி பிரசத் பிரசத் ரேராடி போய் ரேராடி போய் ஆ வந்து நகாரே ஆ வந்து நகாரே நான் வேண்டாமாய் हाय पापा எப்படி இருக்க யாரு நான் சரியே ரோம் பாப்பா ரெ பிரே இந்த மாதிரி அமெரிக்கா கிட்ட انا வாங்கிய சூட்கேஸ் வச்சிருக்காங்க انا நானே நிறைய டைம்ல குடுறேன் சரி உள்ள பத சேத்திடறேன் நான் பத சேத்துறேன் இல்லம்மா એમプールல கொறங்க அதிகமா இருக்காதான் அப்புறம்